அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே, நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்தே விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, என் நாட்டுக்கும் இறைவா போற்றி. 17/7/2025 என் வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு நாள். அதாவது முக்கியமானவங்க பிறந்த நாளா அப்படிலாம் எதுவும் இல்லை, முக்கியமான நிகழ்வா அப்படின்னா ஆமாம். ஏன்னா இன்றைக்கி வந்து டே இப்படி ஆரம்பித்து இப்படி ஆரம்பிக்கும்னு தெரியும், இப்படி முடியும்னு எனக்கு தெரியாது. இன்றைக்கி இருந்த வேலைகள்லாம் வேறு. இருந்தாலும் என்னுடைய மிக நெருக்கமான உறவினர் ஒருவர் என்னுடைய வீட்டுக்கு வந்திருந்தார். வந்துட்டு அவங்க ஊர் சிங்கிக்குளம் அப்படின்னு திருநெல்வேலி பக்கத்தில் பானாங்குளம்னு ஒரு ஊர் இருக்குது. அதுக்கு முன்னாடி சிங்கிக்குளம்னு ஊர். அந்த ஊரில் கூடிய ஒரு சிவன் கோயிலை பற்றி சொல்லியிருந்தார். அது வந்து ஆக்சுவலாக இவங்களுடைய சொந்த கோயில், கவர்மெண்ட்டு கோயிலாக இப்போது கண்ட்ரோலில் இருக்குது, கவர்மெண்ட் கண்ட்ரோலில். அதை ஒருத்தரை ஹேண்டில் பண்ணிகிட்ருக்கார். ஒரு பிராமின் ஒருத்தரை அறங்காவலர் தலைவராக இருந்து ஹேண்டில் பண்ணுறாரு. அவர் தான் எல்லாம் எடுத்து பண்ணுறார். அவரால் வயசாகிடுச்சு, அவரால் பண்ண முடியாது, நீங்கள் ஏன் அதை எடுத்துக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி என்னை கேட்டாங்க. அதுக்காக போயிருந்தேன். கோயில் ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோயில். அங்கே இன்ஃபேக்ட் மலை மேல் பார்வதி போல் அங்கே மலை மேல் பகவதி உட்காந்துருக்காங்க. இங்கே தாயார் ஆவுடையம்மன், கைலாசநாதர், ரொம்ப அற்புதமான கோயில், அதெல்லாம் எந்த டவுட்டுமே இல்லை. மேற்கு பக்கம் வந்து ஆறு, தாமிரபரணி ஆறு ஓடுறதுல மேற்கு திசை உட்காந்துருக்க சிவன் வந்து ரெண்டு பேர் தான். ஒன்று சிவசைலம், ரெண்டாவது வந்து இந்த ஆவுடையம்மன் சமேத கைலாசநாதர். அதுக்கப்புறம் வந்து என்னோடய உறவினர் வீட்டுக்கு வந்து அவங்க அப்பா அம்மாவுக்கு thank பண்ணிவிட்டு பண்ணும்போது ஒரு சின்ன விஷயம் வந்து அங்கே பேச்சு அடிபடுது. இவர் இருக்கார், இவர் வந்து நீங்கள் சந்திக்கணும் அப்படின்னோடனே, அவர் எங்கள் கம்யூனிட்டி அதுதான் தெரியும் எனக்கு, நான் கேள்விப்பட்டதில்லை அப்படின்னு சொல்கிறேன். உடனே இவர் வந்து ஃபோனில் அவரோட டைம் கேட்குறாரு. அவர் வந்து ஒரு பெரிய ஸ்காலர், பெரிய அறிவார்ந்த மனிதர். Andal Chockalingam எங்கள் க்ளோஸ் ரிலேட்டிவ் ஆச்சு அப்படின்னு சொல்கிறாரு. ஆக்சுவலாக என் தங்கையோடைய சின்ன மாமனார், பெரியப்பா பொண்ணு சின்ன மாமனார். உடனே அவரை பார்க்க போகிறோம். நம்மளாம் ஒன்றுமே இல்லை. அதாவது இந்த ஆன்மீகத்தில் நமக்கு தெரிஞ்சதெல்லாம் பெருசு நினச்சிட்டு நம்ம ஒரு ஆட்டம் ஆடிட்டு இருக்கோம் இல்லையா? நான் அப்படி தான் ஆடிட்டு இருந்தேன். இன்றைக்கி அவரை சந்தித்த போது தூள் தூளாக உடைஞ்சு போனது அந்த பிம்பம். இதில் எனக்கு ஒன்றும் என்ன நான் வந்து குறைச்சி பேச எனக்கு எந்த வெக்கமாக நான் பார்க்கல. மிகப்பெரிய பெரிய ஒரு அறிவார்ந்த ஒரு மனிதர். இன்ஃபேக்ட் அவர்கிட்ட நிறைய கேள்விகள் இருந்தது எனக்கான கேள்விகள். அவர் அந்த கேள்விகளை யார் ஆன்சர் பண்ண போகிறாங்கன்னு நினச்சிருந்தேன். அவர் எல்லாத்துக்கும் ஆன்சர் பண்ணார். அதில் முதல் கேள்வி என்னென்னா, நீங்கள் எந்த சிவன் கோயிலில் நீங்கள் ஒரு கதை கேட்டாலும் மாடு போய் நிற்கும், பால் கொட்டும், உடனே ராஜா வந்து அதை போய் செக் பண்ணுவார், மந்திரி கூட போயிட்டு உடனே அதை வெட்ட சொல்லுவார் அந்த புதரை. உடனே சிவனுக்கு வந்து தழும்பு பற்றும், ரத்தம் கொட்டுறதுனால அந்த சிவலிங்கத்திலிருந்து அப்படின்னு தான் நம்ம கதையை படிச்சிருக்கோம். சிவலிங்கத்தில் தழும்பு இருக்கும், கோடாரி தழும்பு இருக்குன்ட்டு. இது போல் வந்து நிறைய காமன் மேனுக்கான கொஸ்டின்ஸ்லாம் முன் வைத்த போது அவர் அதுக்கெல்லாம் ஆன்சர் சொன்னார். அதாவது புராண கதை என்பது வேறு, வழி வழியாக செவி வழியாக வரக்கூடிய கதை வேறு, கல்வெட்டு தான் வந்து கல்வெட்டுகளோ ஓலைச்சுவடிகள் தான் நமக்கு ஆதாரம் அப்படின்னு ஒரு விஷயத்தை அவர் எடுத்துரைத்து அதுக்கப்புறம் நிறைய விஷயங்களை எனக்கு சொல்லிக் கொடுத்தார், புரிய வைத்தார். இன்ஃபேக்ட் நான் வந்து மறுபடியும் திங்கட்கிழமை சந்திக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். நான் எனக்கு ஆக்சுவலாக சென்னை போனோம், பட் அதெல்லாம் ஒரு பொடலங்க, என்ன மீட்டிங் என்ன பணம் வந்தாலும் வேணாம், அவரை மீட் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டேன். மிகப்பெரிய ஒரு விஷயத்தை அவர் கையில் எடுத்திருக்கார். அதாவது வந்து ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத ஒரு ஆராய்ச்சி. யாரும் இவருக்கு கம்பேர் அப்படின்லாம் யாரையும் நம்ம சொல்ல முடியாது, இருந்திருக்காங்க. இதே இப்போ வந்து உதாரணத்துக்கு அவர் சொன்ன விஷயத்தை நான் சொல்கிறேன். உமா மகேஸ்வரின்னு ஒரு ப்ரொஃபஸர் இருந்திருக்காங்க, பழனியாண்டவர் கோயிலோட பிரின்ஸிபலாக இருந்திருக்காங்க, திருநெல்வேலியில் வந்து பிரின்ஸிபல் ப்ரொஃபஸராக வேலை பார்த்துருக்காங்க. அந்த அம்மா வந்து நெல்லையப்பர் காந்திமதி அம்மனை பற்றி ரிசர்ச் பண்ணுறாரு. என்ன யாருக்கும் தெரியாது, இப்போ எனக்கே தெரியாது, இன்றைக்கி தெரியும் அப்படின்னா, அந்த அம்பாள் பேர் வடிவுடையம்மன். காந்திமதி அந்த அம்பாளுடைய பேர் கிடையாது. காந்திமதி பேர் எப்படி வந்ததுன்றது வந்து இடைசர்கள் இருக்குது. ஆனால் அந்த அம்மாவோட பேர் வடிவுடையம்மன். இது கல்வெட்டு செய்தி, ஓலைச்சுவடி செய்தி. ஓலைச்சுவடிகள் அவ்வளோ வச்சுருக்காங்க, லட்சக்கணக்கான ஓலைச்சுவடி அவர் வீட்டில் இருந்தது. நான் ரொம்ப மிரண்டு போயிட்டேன். ஆக்சுவலாக எனக்கு இந்த அம்பாவை பார்க்கும்போது எப்போதும் வடிவுடையம்மனை பார்த்த மாதிரியே இருக்கும். எனக்கு நெல்லையப்பர் காந்திமதி அம்மனை பார்க்கும்போது திருவொற்றியூர் வடிவுடையம்மனை பார்த்த மாதிரியே இருக்கும். ஒரு ஏதோ ஒரு ரிசம்பிளன்ஸ். ஆனால் வந்து என்னென்னா ரெண்டு பேரும் ஒரே பேர் தான்றது இன்றைக்கி தெரிஞ்சப்போ தான் அது சப்த நாடி அடங்கி போச்சு. ரெண்டாவது வந்து நம்ம வள்ளி கல்யாணம்ன்ற விஷயம் நம்ம கடந்து வந்திருப்போம். ஆனால் தெய்வானை திருமணம்ன்றது நம்ம கடந்து வந்திருக்க மாட்டோம். உண்மை அதுதான். ஆக்சுவலாக 5ஆம் நூற்றாண்டு வரைக்கும் தெய்வானைன்ற ஒரு கேரக்டரே முருகருக்கு இல்லை. வள்ளி முருகர் தான், அவ்வளோதான். தெய்வானை கேரக்டர் 5ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம். அதே போல் சண்முகர் அப்படின்னு பார்க்கும்போது அவருக்கு கல்யாணமே ஆகலை. இது போல் நிறைய விஷயங்கள் எல்லாமே ஓலைச்சுவடி எல்லாமே பேசுது, எல்லாமே நம்மளுடைய எல்லாமே ஒரு என்ன சொல்கிறது டேட்டாவாக இருக்குது, பக்காவாக அதுக்கு ஆவணங்கள் இருக்குது.
இது போல் நிறைய விஷயங்கள் பேசணும். எப்படி வந்து மாடசாமி வராரு, எப்படி கருப்பர் வராரு, எப்படி நான் ஒரு கேள்வி கேட்டேன், வேளாளர் அப்படின்னு சொல்லும்போது எப்படி கொங்கு வேளாளர் அப்படின்போது அப்போ அவர் அதுக்கான அது கரெக்டாக ஒரு டேபிள் அந்த புக்கு இருக்குது, ஒரு புக்கு கீழே அந்த புக்கு இருக்குது, எடுத்து அதில் ஒரு வார்த்தை சொல்லுவார். அப்போ அதெல்லாம் எனக்கு வந்து எடுத்து சொல்லி அப்புறம் நிறைய விஷயங்களை புரிய வச்சார். ஆக்சுவலாக என் கூட வந்தவருக்கு ஒரு 7:30 மணிக்கு ஒரு மீட்டிங், அதனால் அவர் போக வேண்டிய கட்டாயம் இருந்தனால நானும் அவரோட கிளம்பி வரக்கூடிய சூழ்நிலை வந்தாச்சு. உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் நான் கேதர் பண்ணி தரேன். நான் போன பர்பஸ் என்ன, திருநெல்வேலி சிவன் கோயிலை பற்றி நான் ஒரு டேட்டா எடுக்கணும், சித்தர் ஜீவ சமாதிகளை பற்றி அப்படின்றதான் ஒரு விஷயம். ஆனால் நான் எதிர்பார்க்காத ஆயிரக்கணக்கான விஷயங்கள் அங்கே இருக்குது. மேபி அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நிறைய விஷயங்கள் திருநெல்வேலி மண்ணில் இருக்குது. யாருமே பேசலை, யாருமே அதை தூக்கி கொண்டாடலை. எல்லாம் வந்து இந்த கும்பகோணத்துலேயும் மாயவரத்துலேயும் போய் உட்காந்துருக்காங்க. ஸோ திருநெல்வேலியில் புதைந்திருக்கக்கூடிய அரிய ரகசியங்களை, பொக்கிஷங்களை உங்களுக்கு வருங்காலங்களில் நிச்சயமாக நான் கொடுப்பேன் என்று உறுதி தருகின்றேன். இந்த சந்திப்புக்கு காரணமான இந்த கைலாசநாதருக்கும் ஆவுடையம்மனுக்கு என் மனமார்ந்த நன்றி. இன்ஃபேக்ட் அந்த பகவதி அம்மனை போய் கும்பிடலான்னு நினச்சிருந்தேன். அது செவ்வாய் வெள்ளி, சரி அப்போ இன்னொரு நாள் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்துட்டேன். ஏன்னா அதுவும் மலையில் ஏறி போகணும், மலை பார்வதி மாதிரி தான் கிட்டத்தட்ட. அந்த உயரம் இல்லை, கொஞ்சம் உயரம் கம்மியாக இருக்குது. அது சமணர் கோயிலாக இருந்திருக்கு. அந்த பகவதி என்பது வந்து சமணர் வழிபாடு சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்திருக்கு. அதே போல் அந்த கோயில் இன்னொரு விசேஷம் என்ன, எப்படி இலங்கையில் வந்து வேல் வழிபாடோ இங்கேயும் வேல் தான் வழிபாடாக இருந்திருக்கு. இந்த உருவ வழிபாடெலாம் எப்போ வந்ததுன்றதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் இன்றைக்கி தான் ஆரம்பிச்சிருக்கேன். நான் நிறைய விஷயங்களை கேதர் பண்ணதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். நம்பர் 2, இன்றைக்கி காலைல சும்மா உட்காந்து ஒரு 3 நிமிஷம் பொழுது போல் டிவியை ஸ்க்ரோல் பண்ணுவோம் பார்த்தீங்களா. பண்ணும்போது ஏதோ நியூஸ் 18 நினைக்கிறேன். அதில் பார்த்தா ஆடி சேல் அப்படின்னு காரைக்குடியில் மக்கள்லாம் கடைக்குள்ளே திமு திமுன்னு ஓடுறாங்க. என்ன முட்டாள்கள், என்ன ஜனங்கள், பெண்கள் எவ்வளோ பேர் செத்துருக்காங்க அது மாதிரி கூட்ட நெரிசலில். அந்த அறிவு இல்லாமல் என்ன அடுத்த வேலை புடவை இல்லை, கட்டுறதுக்கு புடவை இல்லைன்னா எல்லாம் குளிச்சுட்டு பாவாடையை போத்திட்டு வந்த மாதிரி என்ன புடவை வாங்கி ஆகணுன்ற வெறியில் வந்து இது மாதிரி தரத்துலைங்க மாதிரி சுற்றுது. என்ன பழக்கம்னு தெரியல. ஃப்ரீ அப்படின்னா அவன் முட்டாளா ஒரு விஷயத்தை ஃப்ரீயாக கொடுப்பதற்கு? அது தள்ளுபடினா அவன் வந்து 1000 ரூபாய் 1300 ரூபாய் ஆக்கிட்டு 300 ரூபாய் தள்ளுபடினா நம்ம மக்கள் 300 ரூபாய் நமக்கு சீப்பாக இருக்குது, அப்போ 3 புடவை வாங்குவோன்னு அவன் சேல் அவனுக்கு நடக்க போகுது, உங்கள் பர்ஸு காலியாக போகுது. தேவையில்லாமல் ஏன் பொருட்களை வாங்கி குவிக்கணுன்ற அறிவு இல்லாமல் மக்கள் இருந்ததை பார்த்து ரொம்ப சங்கடமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இதுதான் மக்கள் மனநிலை அப்படின்னு சொன்னால் 3,88,600 லட்சம் கோடி வருஷம் ஆகும் தமிழ்நாடு மாறுவதற்கு.
மூணாவது விஷயம், இன்றைக்கி வந்து ஒரு நாமக்கல் ஏலூர்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே ஒரு van driver, school van driver, அவர் முன்னாடி போகிற ஆட்டோவில் லைட்டாக டச் பண்ணிடுறார். திரும்பவும் சொல்கிறேன், அந்த வேன் டிரைவர் டச் பண்ணது உண்மை, அது எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஆனால் அந்த ஆட்டோலேருந்து இறங்கினவர் அந்த வேன் டிரைவரை போட்டு அடித்து நெஞ்சில் குத்தி, நெஞ்சில் காலை வச்சு மிதி மிதின்னு மிதித்து அவர் உயிர் நாடியில் ஆண் உறுப்பில் 3 வாட்டி காலால் மிதிச்சிருக்காங்க. அப்புறம் மக்கள்லாம் வந்து பிரித்து அவர் வண்டியில் ஏற்றிடுறாங்க. அந்த ஏற்றும் போது அவர் உயிர் போயிடுது. இதில் சில விஷயங்கள் இருக்குது. இந்த இறந்து போனவர் ரொம்ப ரொம்ப நல்லவர், ரொம்ப மெதுவாக ஓட்டக்கூடியவர், பிள்ளைங்க மேலே அவ்வளோ பாசமாக இருக்கக்கூடியவர், அதிக விபத்தை அதாவது விபத்தை ஏற்படுத்தாத ஒரு மனிதர். அவர் வந்து அந்த வட்டாரத்தில் நாயக்கர் சமுதாயம்னு சொல்லுவாங்க, அந்த கட்டபொம்மன் அந்த மாதிரி அந்த கம்யூனிட்டி மக்கள், அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர். ஆக்சிடென்ட் நடந்த இடம் வன்னியர் சமுதாயம் அதிகமாக உள்ள இடம். அந்த ஆட்டோக்காரர் வன்னியர். ஆக்சுவலாக அந்த நாயக்கர் சமுதாய மக்கள் வந்து எஸ்பி எல்லாருமே இருக்கும்போது அந்த வன்னியர் சமுதாய இளைஞனை போட்டு அடி பிரித்து மேய்ஞ்சிடறாங்க. ஒரு லோக்கல் ஆள் கூட, வன்னியர் கூட அந்த டிரைவருக்கு சப்போர்ட்டாக வரல. ஏன்னா டிரைவர் பண்ணது தப்புன்றது அந்த ஊர் மக்களுக்கு தெரியும். நம்பர் 2, அந்த ஊரில் இருக்கக்கூடிய 20 குழந்தைங்களும் அவர் தான் ஏற்றிட்டு போவார். ஐயோ இந்த அங்கிளா அப்படின்னு சொல்லி அந்த ஃபேமிலிலாம் கதறின ஒரு விஷயம் வந்து கல் நெஞ்சை கூட கரைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஒரு வெறும் 35 வயது. இதில் என்ன ஒரு வருத்தம்னா, I think அந்த ஆட்டோ டிரைவர் கஞ்சால இருந்திருக்கார். அது வந்து கஞ்சால ஒன்றும் தெரியாது அவனுக்கு, இப்போ அடித்தாலும் ஒன்றும் தெரியாது. நாளைக்கு நாளான்னைக்கு அந்த போதை தெரிஞ்சப்போ தான் தெரியும். அவனுக்கு போதை தெரியும். வந்து 5 வருஷம் ஜெயிலில் இருப்பான், 7 வருஷம் ஜெயிலில் இருப்பான், ஜாமீனில் வருவான். அவன் லைஃப் வந்து என்றைக்கோ ஒரு நாள் ஜெயிலை விட்டு வந்துடுவான். யாரும் தூக்கு தண்டனை கொடுக்க போகிறதில்ல. ஆனால் அந்த வேன் டிரைவர் என்ன பாவம் பண்ணான்? எதுவும் வழியில் இருந்தாலும் அந்த வேனை ஓட்டுறான். எங்கேயோ தவறாக ஓட்டக்கூடிய எத்தனையோ லட்சக்கணக்கான வேன் டிரைவருக்கு மத்தியில் ரொம்ப ரொம்ப நேர்மையாக பிள்ளைகளை நேசிக்கக்கூடிய, தொழிலை நேசிக்கக்கூடிய, விபத்து ஏற்படுத்தாமல் ஓட்டக்கூடிய, விபத்து ஏற்படுத்தாமல் இது வரைக்கும் ஓட்டி வந்த ஒரு டிரைவரை அடித்து கொண்டிருக்காங்க. அந்த டிரைவருடைய நல்ல எண்ணம் பாருங்கள். அவர் மட்டும் அந்த வண்டியில் உட்காந்து ஸ்டேரிங்கை பிடிச்சி இன்னொரு 300-400 அடி போயிருந்தாருன்னா அப்போ ஒரு ஹார்ட் அட்டாக் வருது. ஆக்சுவலாக வலிப்பு வந்திருக்கு அவருக்கு. வலிப்பு வந்து தான் அவர் இறந்து போகிறாரு. அப்போ வலிப்பு வந்ததுன்னா 2 பக்கமே பள்ளம், மிகப்பெரிய பள்ளம். அந்த 40 குழந்தைகள் இல்லாமல் போயிருக்கும். இன்றைக்கி அடுத்த ஆக்சிடெண்ட் ஒரு பெரிய ஒரு துயரிய சம்பவம் நடந்திருக்கும். கடவுள் மிகப்பெரியவர். அவர் சாவலை கூட தன்னை சாகடித்து அந்த 40 பிள்ளைகளை காப்பாற்ற தான் நான் பார்க்குறேன். அந்த மனுஷன் கருப்பா சிவப்பான்னு கூட எனக்கு தெரியாது. ஆனால் அந்த தலையை வந்து யாரோ ஒரு பெண் அந்த முகத்தை தடவி அழும்போது ரொம்ப சங்கடமாக இருந்தது. நானும் எனக்கெல்லாம் வந்து நான் ஏற்கனவே வந்து பல முறை எனக்கு கோபம் உண்டு, இந்த ராங் ரூட்டில் வரக்கூடிய டிரைவர்லாம் பலார்னு அடிக்கணும்னு சொல்லிட்டு.
ஃபோன் பேசிட்டு ஓட்டுற டிரைவரை அடிக்கணும், வேகமாக போகிறவனை அடிக்கணும், தப்பாக ஓட்டுறவனை அடிக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் அது மாதிரி 100 பேர் தப்பு 100 பேரில் 99 பேர் தப்பு பண்ணல, ஒரு நல்லவன் வந்து இன்றைக்கி பாதிக்கப்பட்டான்ல, அதுதான் ரொம்ப பெயின்ஃபுல். மேபி அந்த குடும்பத்துக்கு கடவுள் தான் வந்து சப்போர்ட்டாக இருக்கணும், ஒரு ஆத்ம பலத்தை கொடுக்கணும், இவருடைய ஆன்மா சாந்தி அடையட்டும். அண்டு நிறைவாக வந்து ஒரு ஜென்ரலான விஷயம், எனக்கு வந்து இப்போ இந்த கஞ்சாலாம் பார்க்கும்போது இதெல்லாம் இப்போ ஒரு விஷயம் என்ன, அண்ணா திமுக அதிமுக ரெண்டு கட்சிகள் நிறைய விஷயங்கள் தமிழ்நாட்டுக்கு நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. ஆனால் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒன் சைடாக இருப்பாங்க. ஒரு தாழ்த்தப்பட்ட மக்கள் இருக்காங்கன்னா அவங்க தப்பு பண்ணால் கூட அவங்க பக்கம் தான் நிற்பாங்க. இப்போ குறிப்பாக இப்போ ஏடிஎம்கே விட்டுருங்க, முஸ்லீம்ஸ் கிறிஸ்டின்ஸ் இருக்காங்கன்னா திமுக அவங்க பக்கம் தான் நிற்பாங்க. இதுதான் இவங்களோட அரசியல் நிலைப்பாடு பொதுவாக. அது நமக்கு விஷயம் இல்லை, அவங்க ஓட்டுக்காக பண்ணுறாங்க, பண்ணிட்டு போட்டோம். ஆனால் இவங்க ரெண்டு பேருமே ஒரே ஒரு விஷயத்தில் ஒன்றா இருந்து ஒரு பிரித்து மேய்ஞ்சது எதுன்னா கனிம வள கொள்ளை, மணல், கல், ஜல்லி, கிரனைட்டு, குவாரி சிஸ்டம். நம்பர் 2 வந்து ரொம்ப முக்கியமானது சாராயம். இவங்க போட்டி போட்டுட்டு ரெண்டு பேரும் சாராயத்தை விற்றாங்க. அதோட விளைவு இன்னைக்கு பார்க்காத தமிழ்நாடு ஒரு 5 வருஷம் 10 வருஷம் 15 வருஷம் கழிச்சு ஏகப்பட்ட விடோஸ் இருப்பாங்க. நிறைய நார்த் இந்தியன்ஸ் வந்து தமிழ் பெண்களை கல்யாணம் பண்ணக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அது நீங்கள் காலம் உங்களுக்கு பதில் சொல்லும், அதை நம்ம விட்டுருவோம். நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த இடத்துல நான் வந்து ஒரு கட்சி சார்புடைய ஒரு ஆளாகலாம் இருந்திருக்கேன். அது நட்புக்காக சில விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கேன். ஆனால் இப்போ நான் நியூட்ரலாக சொல்கிறேன், திமுக அண்ணா திமுக ரெண்டு கட்சியுமே வேறடி மண்ணோடு வெட்டி சாய்க்கப்பட வேண்டிய கட்சிகள். I support Annamalai. நான் வந்து அவர் வந்து ரெண்டு பேரையும் எதிர்க்கணும்னு சொன்னதை வந்து நான் வழிமொழிகின்றேன். அவர் ரொம்ப நல்ல ஸ்டாண்ட் எடுத்தார். சம்பவம் வந்து அது அவங்களோட ஹை கமாண்ட் சரியாக புரிஞ்சுக்கல. அவங்களோட இது என்னென்னா, எடப்பாடி தலைமையில் கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணலாம், ஜெயிச்சுட்டு நாளைக்கு மகாராஷ்டிரா நடந்த மாதிரி 3 years 5 years down the line ஒரு சிஎம் நம்ம கட்சியிலேருந்து கொண்டு வந்துடலாம், பாண்டிச்சேரியில் பண்ண மாதிரி பண்ணலாம் நினச்சிட்டு இருக்காங்க. மற்ற ஊரெல்லாம் மத அரசியல், இங்கே மொழி அரசியல். இங்கே வந்து மொழி தான் பேசும், அடுத்து மதம் பேசும். அப்படின்னும் போது அவங்க நினச்சது நடக்க போகிறதில்ல. ஆனால் நான் வந்து பேசக்கூடிய விஷயம் அதான் இல்லை, இந்த விஷயங்கள்லாம் இல்லை. என்ன விஷயம்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா எடப்பாடி அவர்கள் பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப வந்து விடியா விடியா திமுக அரசு, அவங்க டிவியில் ஜே டிவியில் எல்லாமே அதே சொல்லுவாங்க, விடியா திமுக அரசு, விடியா திமுக அரசுன்ட்டு. நீங்கள் எந்த வார்த்தையை அதிகம் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த வார்த்தை வந்து அப்படியே பலிக்கும். அவர் ஏற்கனவே வந்து 2 கொலை பண்ணியிருக்கலாம், சொந்த சித்தப்பா பசங்களை கொலை பண்ணி அதுக்கப்புறம் வந்து நம்ம முத்துசாமின்னு இப்போ திமுக அமைச்சர் தான் அவரை காப்பாற்றி விட்டார். அந்த சிலுவம்பாளையம் என்ற ஊரில் நடந்த பஞ்சாயத்து இது வந்து 1970களில் நடந்த விஷயம்.
இதெல்லாம் வந்து இப்போ எடப்பாடியார் இந்த தப்பு பண்ணார்னா ஸ்டாலின் இந்த அவங்க ஒரு தப்பு பண்ணியிருப்பார். ஸோ அதெல்லாம் வந்து இன்றைக்கி அரசியலில் வரணும்னா 4 கொலை பண்ணியிருக்கணும், 4 திருட்டுத்தனம் பண்ணியிருக்கணுன்றது வந்து ஒரு கம்பல்சரி இதுவாகிடுச்சு. ஸோ அது விஷயம் இல்லை. ஆனால் வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். மைனாரிட்டி அரசு மைனாரிட்டி அரசுன்னு சொல்லிட்டு அவங்க செல்லுபடி ஆகாமல் போயிட்டாங்க கடைசியில் ஜெயலலிதான்றவங்க. இப்போ இவர் விடியா விடியான்னு சொல்லி இவருக்கு லைஃபே விடியாமல் போய்டுன்றதான் எனக்கு சங்கடமாக இருக்குது. இவர் போனால் பரவாயில்ல, அந்த உண்மையான அந்த கட்சி தொண்டர்கள் என்ன பண்ணுவாங்க? இவர் கொள்ளடிச்சதுனால, இவர் வந்து ஊரை ஏமாற்றி பணம் சேர்த்ததுனால இன்றைக்கி வந்து ஒரு மத்திய சர்க்கார்கிட்ட வந்து குனிஞ்சு நிற்கிறாரு பார்த்தீங்களா? அது எல்லா தொண்டனும் ப்ரிஃபர் பண்ணல. ஸோ அதுக்கு காரணம் இந்த வார்த்தைகள் தான். ஸோ வார்த்தை வலுவானது. விளையாட்டு கூட நீங்கள் நெகட்டிவான வார்த்தைகளை உபயோகப்படுத்தாதீர்கள். அடுத்ததாக நீங்கள் கவர்ச்சியாக காட்சி அளிக்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு என்ன வழிமுறை? தினமும் 2 முறை குளிங்க. ஒரு நாளைக்கு 5000 ஸ்டெப்ஸ் நடக்கணும். நான் வந்து ஆக்சுவலாக 15,000லேருந்து 16,000 ஸ்டெப்ஸ் வந்து சிங்கிள் ஷாட்டில் நடக்கிறேன். அப்புறம் 30 நிமிஷம் வந்து உடற்பயிற்சி பண்ணணும். உணவை பொறுத்த வரைக்கும் கரெக்டான டைமில் சாப்பிடுங்க. 60% காய்கறி சாப்பிடுங்க, காய்கறிகளும் பழங்களும். 40% மற்ற விஷயங்கள், இந்த ஒயிட் சுகர், அதே போல் மைதா, இது ரெண்டுமே நீங்கள் அவாய்ட் பண்ணிங்க. உப்பு கொஞ்சம் குறைச்சிங்க சாப்பாட்டில். அதுக்கப்புறம் வந்து no tea, no coffee, no cigarette, no alcohol. நீங்கள் செமையாக இருப்பீங்க, செம எங்கே இருப்பீங்க. இதை நான் வந்து உறுதி கொடுக்கின்றேன். அண்ட் இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய ஒரு சின்ன விஷயம், ரொம்ப லவ்லி ஒரு மேட்ரு, ரொம்ப சின்ன விஷயம். தினசரி ஒரு சிறு முயற்சி, அது சிறு துளி பெருவெள்ளம்ன்ற ஒரு விஷயத்தை நீங்கள் உணர்ந்து கொள்ளக்கூடிய விஷயமாக மாற்றிடும். எல்லோருமே தினமும் குறைஞ்சது 10 ரூபாய் சேமிங்க. அப்போது ஒரு வருஷத்துக்கு 364 நாள்னா 3650 ரூபா இருக்கும் வருஷ கடைசியில். நீங்கள் 100 ரூபா இருந்ததுன்னா அது வந்து இன்டூ 100 ஆகிடும். தினமும் 20 பக்கங்கள் படிங்க. அப்போ சராசரியாக வந்து ஒரு வருஷ முடிவில் வந்து நீங்கள் ஒரு 30 புத்தகம் படித்து முடிச்சிருப்பீங்க. வாக்கிங் தினமும் 30 நிமிஷம் நீங்கள் போங்க. அப்போ கிட்டத்தட்ட ஒரு வருஷத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 500 கிலோமீட்டர் நடந்துருப்பீங்க. அதாவது 30 நிமிஷம் வாக்கிங்கிறது ஒரு 1.5 கிலோமீட்டர், 20 நிமிஷம் வாக்கிங் அப்படின்றது டெய்லி 20 நிமிஷம் வாக்கிங் போகிறீங்கன்னா 1.5 கிலோமீட்டர். நான் 30 50 நிமிஷம்லாம் சொல்லலை, டு ஸ்டார்ட் வித் 20 மினிட்ஸ்னு வச்சுங்க, 1.5 கிலோமீட்டர். அப்போ வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 500 கிலோமீட்டர் நடந்துருவீங்க. அப்போ சிறு முயற்சி தான், ஆனால் அது தொடர்ந்தால் நாம் வந்து தினமும் ஒரு சாதாரணமாக கடந்து போகிற இடத்துல பெரிய லெவலில் சாதிக்கக்கூடிய ஆளாக வந்திருப்போம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் தினமும் தத்துவமோ தன்னம்பிக்கையோ ஏதோ ஒரு விஷயம் ஒரு 20 பக்கங்கள் படிப்பேன், அல்லது ஒரு நல்ல ஸ்பீச் கேட்பேன். ஒரு கட்டத்தில் எனக்கு நல்ல புரிதல், தெளிவான சிந்தனை மெல்ல மெல்ல மலர ஆரம்பிச்சது. வாழ்வின் திசை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சது. நமக்கு பொதுவாக என்ன பிரச்சனை என்றால் இந்த ஸ்டார்டிங் ட்ரபிள் தான். எனக்கு அது இல்லை இது இல்லை, அந்த கம்ப்ளைண்ட் மோட் தான் நம்ம எப்போவுமே. அதனால் ஆரம்பிக்க மாட்டோம். ஆனால் முயற்சி செஞ்சு பாருங்கள். தினமும் 30 நிமிஷம் உங்கள் வாழ்க்கையை டோட்டலாக சேஞ்ச் பண்ணிவிடும். ஸோ தயவுசெய்து 10 ரூபாவது சேமிங்கள், இல்லை 100 ரூபா சேமிங்கள். தினமும் 20 நிமிஷம் 20 பக்கங்களாவது படிக்கணும். 20 நிமிஷமாக அதை நடங்க. உங்கள் லைஃப் என்ன மாற்றம் வந்ததுன்னு ஒரு 2-3 மாதம் கழிச்சு எனக்கு சொல்லுங்கள். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுக்க இந்த ஆண்டாளுக்கு நரசிம்மன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம் ஜெயம், ஸ்ரீராம் ஜெயம்.